அப்பா அப்பா, எனக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுங்க அப்பா. அண்ணா ஊர்ல இல்ல, அண்ணா வேற ஊருக்கு போனது லாக்டவுன் போட்டதுனால அங்க மாட்டிக்கிட்டான் பாட்டி ஊருக்கு போயிட்டு. ப்ளீஸ்ப்பா, எனக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
வாடா குட்டி வா, அப்பா கத்து தரேன். அப்பாக்கு என்ன வேலை வீட்டுல? வா, உனக்கு கத்து தரேன். வா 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 வா, நம்ம வாப்பா வா. நம்ம அம்மா சைக்கிள், அப்பா சைக்கிள் ஓட்ட கத்து கொடுக்குறேன். வா, சைக்கிள் ஓட்டலாமா? சரி வா, சைக்கிள் எடுத்துட்டு வெளியே வா, நம்ம போலாம். வாமா, வெளியே போய் சைக்கிள் ஓட்டலாம். barbie barbie இங்க பாருடா. ஃபர்ஸ்ட் நம்ம சைக்கிள் ஓட்டணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு கையில சைக்கிள் புடிச்சுக்கணும்டா. இன்னொரு கையில நம்ம கால், ஒரு காலை கீழே ஊனிக்கணும். இன்னொரு காலை எடுத்து அந்த சைடு போட்டு ஃபர்ஸ்ட் உட்காரணும்டா குட்டி. ஃபர்ஸ்ட் நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கணும். சைக்கிளை பேலன்ஸ் பண்ணா கத்துக்க பழகு. ஃபர்ஸ்ட் வந்து உன்னால சைக்கிளை வந்து புடிச்சு ஓட்ட முடியுமான்னு பாக்கணும்டா குட்டி. அதுக்கப்புறம் தான் சைக்கிள் ஓட்டணும். எங்க சைக்கிளை உட்காந்து புடி பார்க்கலாம். வாவ், சூப்பர்டா. இப்படித்தான் ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு காலில் ஒரு காலை கீழே வச்சுக்கணும். ஒரு காலை வந்து பெடல்ல வச்சுக்கணும்டா தங்கம். பெடல்ல வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா காலை விட்டு அப்படியே அமுத்தி ஓட்டு பார்ப்போம்.
ஆ சரிப்பா, ட்ரை பண்றேன்.
ஓட்டு பார்ப்போம். அம்மா அப்பா வந்து புடிச்சுக்கிட்டுமா?
சரிப்பா, பிடிச்சிக்கப்பா, பாபி கீழே விழுந்துருவேன்.
நான் புடிச்சுக்கிறேன். சரி வா. ஓட்டுற பாக்கா. சூப்பர். அப்படித்தான் அப்படித்தான். Super super super. இப்படி ஓட்டு பார்ப்போம். ஓ super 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 super. Barbie சூப்பரா சைக்கிள் ஓட்டுறேன். சூப்பர்ரா குட்டி, சூப்பர்ரா குட்டி. இப்படித்தான் ஓட்டணும். பாப்பா ஓட்டிட்டே வா. Super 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 super. சூப்பர்ரா குட்டி. சரி, இப்ப நீ ஏன் ஓட்டுறியாடாமா?
சரிப்பா. ஐ, சைக்கிள் ஓட்டுறது இவ்வளோ ஈஸியா இருக்கே. சைக்கிள் ஓட்டுறதுக்கு இவ்வளோ ஈஸியா இருக்கே, சூப்பரா இருக்காப்பா. நான் செமையா சைக்கிள் ஓட்டுறேன்ப்பா, சூப்பரா இருக்குப்பா. பாபி நல்லா ஓட்டுறான்னு பாருங்கப்பா சைக்கிள்.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா சூப்பர் பாய்.
சிக்கு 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 சிக்கு. பாபி சூப்பரா சைக்கிள் ஓட்டுறனே.
சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டனே. Super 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 super. குட்டீஸ் பார்த்து சைக்கிள் ஓட்டுங்க. சைக்கிள் ஓட்டுறப்ப கீழே விழுந்துடாதீங்க. Barbie சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டேன், நீங்களும் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கோங்க. பார்த்தீங்களா Barbie எவ்வளோ சூப்பராக சைக்கிள் ஓட்டுறேன்னு? நீங்களும் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கோங்க. பாய் குட்டீஸ், கீழே விழுந்துடாம சைக்கிள் ஓட்டுங்க. பாய் குட்டீஸ்.